அத்திமுகம் அருகே 56 லட்சம் ரூபாய் மதிப்பில் வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு வேப்பனஹள்ளி MLA KB Munusamy பூமி பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்துள்ள அத்திமுகம் கிராமத்தில் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவரும் சூளகிரி ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பு குழு தலைவர் சுரேஷ் தலைமையில் 56,19,600 மதிப்பில் வடிகால் குழாய், சிமெண்ட் சாலை அமைத்தல் மற்றும் பேவர் பிளாக் சாலை அமைத்தல் உள்ளிட்ட வளர்ச்சி பணிகளுக்கு பூமி பூஜை நடைபெற்றது. இதில் அதிமுக கழக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான KB Munusamy அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நரசிபுரம் கிராமத்தில் மஞ்சுநாத் என்பவரது குடும்பத்தினர் கட்டியுள்ள புதிய வீட்டின் புதுமுனை புகுவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினர் KB Munusamy அவர்கள் கலந்து கொண்டார். இதனையொட்டி அங்கு குறும்பர் இனமக்கள் சித்தேஸ்வரா, பிரேஸ்வரா, பத்தேஸ்வரா, பல்லூரீஸ்வரா சுவாமிகள் வீரபத்திரையா சுவாமிகளை எடுத்து வந்து பூஜையில் செய்து வழிபாடு நடத்தினர். அப்போது விவசாயம் செழிக்க வேண்டியும் கிராம மக்கள் நலமுடன் வாழ வேண்டியும் குறும்பர் இன மக்கள் தலைமேல் தேங்காய்கள் உடைத்து வழிபாடு நடத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் பாபு வெங்கடாஜலம், மாவட்ட துணை செயலாளர் கலைசெல்வி ராமன், MGR மன்ற இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் மாதேஷ், ஒன்றிய செயலாளர் சைலேஷ் கிருஷ்ணன், வர்த்தக அணி மாவட்ட இணை செயலாளர் சீனிவாசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சின்னப்பையா, சாரதி, அத்திமுகம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரகு, கழக பிரமுகர்கள் சதாசிவம், லோகேஷ் மன்சு, நாராயணசாமி, ஆனந்த், அம்பரீஷ், சீனிவாஸ், கோபி, மகேஷ், நரசிபுரம் கிராமத்தை சேர்ந்த பசப்பா, நாராயண அப்பா, பிரகாஷ், ரமேஷ், கிருஷ்ணா, நாராயணப்பா, மகேஷ் குமார், பல்வேறு பிரமுகர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.